மாமி, எங்க மாப்பிள்ளை கிட்ட எங்களுக்கு பிடிச்சதே இந்த தொழில் பக்தி தான். இந்த நிச்சயதார்த்தம், கல்யாணம் இதெல்லாம் வெறும் சடங்கு சம்பிரதாயம் தானே. டியூட்டி தான் ஃபர்ஸ்ட்னு டான்னு கிளம்பி போனான் பாருங்க, அதுதான் கண்ணன்.
ஆ, உங்க மாப்பிளையாச்சே, நீங்க விட்டு கொடுப்பேளா? நீங்களாவது கடைசி வரைக்கும் மாப்பிளைய விட்டு கொடுக்காம இருங்கோ.
இந்தாங்கோ மாமி,
வரேன் மாமி.
வாங்கோ.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
சம்பந்தி எப்படி போறேள்?
நாங்க ஆட்டோ பிடிச்சி போயிடுவோம்.
ஏண்டா ராகவன் எங்க?
நம்ம ராகவனாப்பா, அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் சௌந்தர்யா இல்லப்பா, அதான்ப்பா ஆரஞ்சு கலர் புடவை கட்டியிருந்தாலே, பொக்கையெல்லாம் கூட எடுத்துட்டு வந்தாலேப்பா, அவளை பைக்கில் கூட போயிருக்கான்ப்பா.
போதும், வாய மூடு.
ஷாம், நீ நம்ம கார் எடுத்துன்னு போய் அவளை ட்ராப் பண்ணிட்டு வந்துடும்.
சரிப்பா வாங்கோ.
சரி
அப்ப நாங்க வரோம்.
வரோம்
வாங்கோ.
வரோம்மா.
வரோங்க.
சரி.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் படுத்தா தேவலாம் போல இருக்கு. நான் போறேன்ப்பா.
ஆமா சம்பந்தி, நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
சரி.
என்ன அந்த மாமி பேசினதை கவனிச்சேளா?
பத்தோ, சம்பந்தியம்மா சொன்னது சரியாக இருக்கும் போல இருக்கு. வர வர கண்ணை எதிரையும் பட்டும் படாதமா இருக்கானடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
உன் கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லு.
உங்க கண்ணுக்கு மட்டும் அப்படி என்ன தெரிஞ்சுது?
இல்லடி, கொஞ்ச நாளாவே அவன் சரியில்லை. அன்னைக்கு பாரு, புடவை எடுக்கிறேன்னு போனான், ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்து நின்னான்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கார் ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆக தான் செய்யும்.
அது மற்ற வாழ்க்கை சரி. சைக்கிள் ஓட்ட கற்றுக்கும் போது கூட இவன் கீழே விழாதவன். இவனுக்கு போய்.
இத பாருங்கோ, என் பார்வைக்கு அவன் மனசுல எதுவும் இருக்கிறதா எனக்கு தோணல. உங்க மனசுலதான் நடந்து முடிஞ்ச நிச்சயதார்த்தம் உங்களுக்கு பிடிக்கல.
என் மனசில் என்ன பத்து?
ஆமா, இன்னும் உங்க மனசுல உங்க தங்க பொண்ணை இந்த ஆத்துக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம் இருக்கு.
பத்து, என் மனசில் பட்டதை சொன்னேன். நீ ஏன் எதையாவது விபரீதமாக அர்த்தம் பண்ணிக்காத. ஹலோ,
சுந்தரம் சாரோட வீடா?
சுந்தரம் தான் பேசுகிறேன்.
நான் காருண்யா ட்ரஸ்ட்டுக்கு புதுசா வந்திருக்கிற டாக்டர் சரண்யா பேசுறேன்.
சொல்லுங்கள் டாக்டர்,
கண்ணப்பங்கிற பேஷண்ட்டை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும்.
என்ன விஷயம்?
இல்ல, ஃபோன்ல வேண்டாம், நேர்ல வர முடியுமா?
OS, thank you.
Thank you sir.
கண்ணப்பனுக்கு என்னவா இருக்கும்?
என்ன கண்ணம்மா, ஏன் டல்லா இருக்கே?
ஒன்றும் இல்லை அத்தை.
ஆ, எனக்கு புரியறது. கண்ணன் யாரண்டையும் சொல்லிக்காம போயிட்டானே, அதானே? நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி முடிக்க நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
தெரியும் அத்தை.
உண்மையை சொல்லப்போனா இதுல யாருக்குமே விருப்பம் இல்ல. ஏன் உன் அத்திம்பேருக்கு கூட விருப்பம் இல்ல. நீயே பாத்திருப்பியே, நிச்சயதார்த்தத்துல எல்லாரும் உம்முன்னு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தத. ஆனா அவாளாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு நீயும் கண்ணனும் சந்தோஷமா அமோகமா வாழ்ந்து காட்டணும். என்ன?
ஏன் அத்தை, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. யாருக்கும் இதுல விருப்பம் இல்லைன்னா ஏன் இப்படி ஒரு உறவை வலிஞ்சு நாமளே உண்டாக்கணும்?
அதனால
இல்ல அத்தை, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயிடல, நிச்சயம் தானே ஆயிருக்கு.
இத பார், இப்படி தத்து பித்துன்னு உளறாத. யாருக்கும் பிடிக்கலன்னா என்ன? கண்ணனுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கோன்னு அது போதாதா? அவன் உனக்காக என்ன வேணாலும் செய்வான் தெரியுமா?
தெரியும் அத்தை.
அப்புறம் என்ன, நீயே அவனை நன்னா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கே. இனிமே இந்த மாதிரிலாம் பேசப்படாது, என்ன?
சரி அத்தை. அத்தை, நாங்க தனியா ஒரு வீடு பார்த்துட்டு போயிட்டுமா?
மறுபடியும் அந்த பேச்ச ஆரம்பிச்சிட்டியா?
அதுக்கு இல்ல அத்தை, நாங்க இங்கேயே இருந்தா எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்களே யாருக்கும் என்ன பிடிக்கலன்னு சொன்னீங்க.
என் வார்த்தையை வச்சே என்ன மடக்கிட்டியா? சரி, கண்ணங்கிட்ட சொல்லி தனி வீடு பார்க்க சொல்றேன். ஆனா பேருக்கு தான் உனக்கு அது தனி வீடு. நீ தினம் இங்க வரணும். நான் கோயிலுக்கு போனாலும் கடைக்கு போனாலும் நீ என் கூட வரணும், சரியா?
சரி அத்தை.
சரி சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் வரேன்.
ம்.
ஆ அப்பா, உள்ள வாடா.
கோதை, நான் கிளம்புறேன்.
ஏய், காஃபி சாப்பிட்டு போலாம்.
இல்லை இல்லை இருக்கட்டும், இப்போ தான் ஆற்றுல சாப்பிட்டேன்.
வீடு வரைக்கும் வந்துட்டு ஒண்ணுமே சாப்பிடாம போலாமா? வா.
இல்லைம்மா, நான் அர்ஜென்ட்டா.
ஆர்த்தி, நீ எப்ப வந்த?
நான் வந்து 2 hours ஆச்சு.
நீ சொல்கிறது கரெக்ட் தான். நான் வேணா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போகிறேனே. ஆ
சரி சரி வா, ரொம்ப பிகு பண்ணாம உள்ள வா.
வேலைக்காரி நீங்க காலையில வெளியே போயிட்டு தான் சொன்னாலே.
ஆமாண்டி, கோதையோட அண்ணாவுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் ஆச்சு, அதான் போயிருந்தோம்.
கோதையோட அண்ணனுக்கு நிச்சயதார்த்தமா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
இல்ல, சும்மா சிம்பிளா பண்ணுங்கிறதுக்காக அவங்க யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணல.
ம். பாட்டு கிளாஸ்க்கு வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
இரு இரு, காஃபி சாப்பிட்டு போலாம்.
ம்,
கிச்சன்ல பால் இருந்தது, நானே போட்டு சாப்பிட்டுட்டேன்.
சரி.
இந்தா ஷாம்.
வரேன் மாமா, வரேன் சார்.
ம்
வாப்பா.
சரி பெரியம்மா, நானும் கிளம்புறேன்.
இரு, ராஜா வேணா ஆத்து வரைக்கும் வர சொல்றேன்.
வேண்டாம் பெரியம்மா, நான் ஆட்டோல போய்க்கிறேன். அண்ணன் இப்பதானே வந்தாரு, ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் கிளம்புறேன்.
சரி. ஆ,
வரேன் வரேன் கோதை.
ம்.
ஆ,
என்னதான் வீட்டுக்குள்ளேயே நிச்சயதார்த்தம் நடத்தினாலும் ஊர்வாய மூட முடியுமா? இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சே நடத்திருக்கலாம். நாம பேசாம இருந்துருவோம். ஜோசியர் நாராயணன் நாலு இடத்துக்கு போறவர், சும்மா இருப்பாரா? சொல்லத்தான் செய்வார். வெறும் வாய மெல்றவாளுக்கு கொட்டப்பாக்கு கிடைச்சா விடுவாளா? உங்களையே உங்க சொந்தக்காரெல்லாம் கேட்டா என்ன பதில் சொல்வேன்?
என்னடி இது? ஏதாவது சொல்லித்தானே ஆகணும். நாளைக்கு வேற யார் மூலமாவது தெரிஞ்சு என்னையா சம்பந்தின்னு சொல்லிக்கிற இந்த விஷயம் கூட தெரியாதான்னு கேட்டா ரொம்ப கேவலமா இருக்காதோ?
வசதி இருந்து சொத்து இருந்து என்ன புண்ணியம்? ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியா நடத்த முடியலையே. போன வாரம் நம்ம வேலைக்காரியோட அக்கா குழந்தைக்கு காது குத்தல்னு போயிருந்த. எவ்வளவோ கூட்டம். அவங்க கிட்ட வசதிதான் இல்லையே தவிர சொந்த பந்தம்னு எவ்வளவு மனுஷாலாம் இருக்கா. போறான் பாருங்கோ.
கோத,
இத பாருங்க, உங்க அம்மா பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. எங்க வீட்டை பத்தி ரொம்ப மட்டமா பேசுறாங்க. என்னமோ எங்களுக்கு சொந்த பந்தமே இல்லாத மாதிரியும் எங்க அண்ணனோட நிச்சயதார்த்தத்தை வீட்டோட பண்ணது குத்த மாதிரி பேசுறாங்க. நானும் எதிர்த்து பேச ரொம்ப நேரம் ஆகாது. நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? பெரியவங்கள அனுசரிச்சு போன, அதனாலதான் விட்டேன். இதுக்கு மேல என்னால அனுசரிச்சு போக முடியாது.
கோத, அவங்க பெரியவங்க, அவங்க ஆதங்கத்தை சொன்னா நீ ஏன் பெருசுப்படுத்துற?
பெரியவங்க பேசுனா அதை பெருசுபடுத்தக்கூடாது, அப்படிதானே? சரி, அன்னைக்கு எங்க அம்மா வந்து தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினப்போ மட்டும் உங்க அம்மாவை ஒழுங்கா இருக்க சொல்லுன்னு சொன்னீங்கல்ல? இது நியாயம்னா எங்க அம்மா பேசுனதும் நியாயம்தான். அதுக்கு மட்டும் ஏன் கோவப்பட்டீங்க?
அது அது வந்து
பேசாதீங்க. ஆளுக்கு ஒரு நியாயம். உங்க அம்மா பேசலாம், எங்க அம்மா பேசக்கூடாதா? என்ன இருந்தாலும் நீங்க உங்க அம்மாக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லா ஆம்பளைங்க அப்படிதான். பொம்பளைங்களோட தலைவிதி அது. காலங்காலமா மாமியார் கிட்ட பேச்சு வாங்குறது. இதுல நான் மட்டும் என்ன விதி விலக்கா?
என்னதான் பேசுவாளோ?
ஏமா நீ சும்மாவே இருக்க மாட்டியா? தேவையில்லாம எதுக்கு அவங்க ஆத்த பத்தி பேசுற? அவங்க ஆத்து நிச்சயதார்த்தம், அதை கிராண்டா பண்ணா உனக்கு என்ன, சிம்பிளா பண்ணா உனக்கு என்ன? போனமா வந்தமான்னு இருக்கணும். எதுக்காக அவளை குத்தி காட்டி பேசுற?
வாடா, என்ன உன் பொண்டாட்டி மந்திரிச்சு விட்டுட்டாளோ? நான் பேசும்போது நீ இங்கதானே இருந்த, அப்ப ஒரு வார்த்தை பேசல. ரூமுக்குள்ள போயிட்டு வந்ததும் இவ்ளோ பேசுற. ஏ, அவ என்கிட்ட நேர்ல கேட்க மாட்டாளா? உன்னை தூண்டி விட்டுட்டு அம்மாவுக்கும் புள்ளைக்கு சண்டையை மூட்டி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாளா?
அம்மா,
ஏய் ஏய், மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடி.
உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வாயை திறந்து பேசிடக்கூடாது.
ஹாய் ஆர்த்தி,
நீ இன்னும் போகலையா?
உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்,
பேசலாம் தான்.
என்ன பேச போற?
அன்னைக்கு பேசலாம் தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். உங்கள் பெரியப்பா வந்து சொதப்பிட்டாரு. சரி, அதனால தான் அன்னைக்கு பேசலான்னு இருந்ததை இன்னைக்கு பேச போகிறேன்.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, அம்மா தேடுவா.
பொண்ணுங்க போய் சொன்னால் எனக்கு தெரிஞ்சிடும்.
நான் ஒன்றும் பொய் சொல்லலையே.
அப்புறம் உதடு துடிக்குது.
அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்கள் பெரியம்மா பெரியப்பாவை பார்க்க வந்து நீ ஏன் உடனே கிளம்புன? என்ன பார்க்கணும் தானே?
சரி வா, ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் போய் உட்காந்து பேசலாம்.
அம்மா தேடுவா.
இப்போ இங்கேருந்து கிளம்புனா எவ்வளோ நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு போவேன்?
45 மினிட்ஸ்.
அப்போ நான் கரெக்டாக 44 மினிட்ஸில் உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன். விருப்பம் இல்லைன்னா விட்டுரு.
நிஜமா 44 மினிட்ஸ்ல ட்ராப் பண்ணுவியா?
100% ஷூரா. காரில் இரு, வா. ம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட், லேட் பண்ணுற ஒரு ஒரு நிமிஷமும் திரும்ப கிடைக்காது. உன் ஃபேவரட் என்ன?
வெண்ணிலா.
என்ன சார் சாப்பிட்றீங்க?
ஒரு big size vanilla sir.
Okay.
உங்களுக்கு?
இந்த வெண்ணிலா இருக்கும்போது அந்த வெண்ணிலா எனக்கு எதுக்கு? பேசலாமா?
ம்.
எனக்கு இந்த வாரம் உன்னால் 500 ரூபா லாபம்.
எப்படி?
ஆமாம், உன்னை பார்த்ததுலேருந்து பசிக்கவே இல்லை. ஸோ இந்த வாரம் சாப்பாடு செலவு 500 ரூபா மிச்சம் இல்லையா?
சி,
பட் 200 ரூபா நஷ்டம். ஏ நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. உன்னை பார்த்ததுலேருந்து தூக்கமே வரல. ஸோ ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் வாங்கினேன், அதான்.
நல்லா பேசுற.
உண்மையை சொன்னமா?
Excuse me sir.
சாப்பிடு.
ஆமா, உன் ஃபியூச்சர் பிளான் என்ன?
அமெரிக்கா ஜனாதிபதி ஆகணும்னு.
அமெரிக்க ஜனாதிபதியா? இந்தியாவோட ஜனாதிபதி ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் பரவாயில்ல, அது என்ன அமெரிக்க ஜனாதிபதி?
இல்லம்மா, அப்துல் கலாம் சொல்லிருக்கிறாரு, கனவு காணுங்கள் கனவு காணுங்கள்னு. அதனால பெருசா திங்க் பண்ணாதான் ஒரு சின்ன லெவலையா சாதிக்க முடியுமா? பிடிச்சிருக்கா? ஏ, நான் ஐஸ்கிரீமை சொன்னேன்.
ம், பிடிச்சிருக்கு.
சரி, அடுத்து எப்போ மீட் பண்ணலாம்?
பாட்டு கிளாஸ் வரும்போது
பாட்டு கத்துட்டு என்ன செய்ய போற?
என்ன பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளை கிட்ட பாடி காட்டுறதுக்கு.
ஐயோ, என்கிட்டலாம் நீ பாடி காட்டுறாதம்மா.
டைம் ஆயிடுச்சு, போலாமா?
கிளம்பலாம். என் செல் நம்பர் நோட் பண்ணிக்க.
ம், சொல்லு.
98410
98410
08471 471.
08471. ஓகே.
வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிக்க.
ம்,
நான் சொன்ன மாதிரியே 44 மினிட்ஸில் உன்னை வீட்டில் விடுறேன் பார்.
சரி.
போலாமா?
ம்.
மணி, ராதிகாவை சாப்பிட வர சொல்லுங்கோ.
ஆ ஆ ஆ சரி, நான் போய் வர சொல்றேன்.
நான் கூப்பிட்டேன், அப்புறம் வரேன்னு சொன்னான். ம்
ஆ
ஷாம், அந்த மோர் பாத்திரத்தை எட.
ம் பாத்து.
ராதிகா,
Thank you.
Radhika, அத்தை கூப்பிடுறா பாருமா.
என்னம்மா? இது வரேம்மா. கூப்பிட்டீங்களா அத்தை?
ஆமாம்மா, சாப்பிடு.
நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
முன்னையும் அப்படிதான் சொன்னேன்.
எனக்கு புரிஞ்சு போச்சு, கண்ணனுக்கா வெயிட்டிங் பண்றா.
என்ன ராதிகா, வழக்கமாக ஃபேமிலி லேடிஸ்லாம் புருஷன் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அதை நீ இப்போவே மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? சூப்பர்.
அது எதுக்குன்னு தெரியுமா ஷாம்?
ஒரு பாசம், ஒரு மரியாதை.
ரெண்டும் இல்லை, நாம பண்ணின சாப்பாடு சரியா இருக்கா, சாப்பிட்ட அப்புறம் ஒண்ணுமாகாதேங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக முதல்ல புருஷனுக்கு பரிமாறிட்டு அவன் நன்னா இருக்கான்னு தெரிஞ்சிட்ட பிறகு இவ சேஃபா சாப்பிடுவோம். புருஷன் ஒரு testing animal, is a guinea pig. <laughs> அவ்வளவுதான். எனக்கு தெரியாதா? <laughs>
நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத ராதிகா, இந்த கிழம் எப்பவும் அப்படிதான். ம், கண்ணன் வந்துட்டான் போல இருக்கு. அவனுக்கும் சாப்பாடு போட்டுட்டு நீயும் சாப்பிடு.
சரி சரி, உங்கள் ரொமான்ஸ்க்கு நடுவில் நான் கரடியாக இருக்க விரும்பல, நான் கிளம்புறேன்.
ஏண்டா இவ்வளவு லேட்டு? கடையை முடினா சீக்கிரம் வரப்படாதா? ராதிகா உனக்கா சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சாப்பிடுங்கோ.
என்ன ராதிகா, எதுக்கு இந்த ட்ராமா? பெரியவாளையும் முட்டாளாக்கி என்னையும் முட்டாளாக்கி வேண்டாமா இந்த சிம்பத்தி? நாளைக்கு உண்மை தெரிஞ்ச எல்லாரும் ரொம்ப சங்கடப்படுவா. நீ எப்பவும் போல நார்மலா இரு ப்ளீஸ்.
இல்லை, அமர் இன்னைக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு. டைம் ஆக ஆக நீங்க வரல, அந்த டென்ஷன்ல நான் சாப்பிடல.